எஸ். வைத்தீஸ்வரன் சிறுகதைகள். எழுதியவர் எஸ். வைத்தீஸ்வரன் அவர்கள். ஒலி வடிவில் வழங்குபவர் G.B. Chaturbhujan என்ற புனைப்பெயரில் எழுதும் பாஸ்கர் எஸ். ஐயர். அம்மா பார்த்த சினிமா. முத்துவேலன் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தார். தூக்கம் வரவே இல்லை. மனதிற்குள் காட்சிகள் ஒவ்வொன்றாக முன்னும் பின்னுமாக ஒலியும் ஒளியும் மாதிரி ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த நான்காவது ஷாட்டில் ஒருவேளை கதாநாயகனை பக்கவாட்டில் எடுத்திருக்கலாமோ? கதாநாயகி ஹீரோவுடன் நெருக்கமாக அந்த வசனம் பேசும்போது உதடுகளை மட்டும் காண்பித்திருக்கலாமோ என்றெல்லாம் பலவித சந்தேகங்கள், சலனங்கள் அவருக்குள் பலகீனமாக எழுந்து மடிந்து கொண்டிருந்தன. எப்படியும் அவருடைய இயக்கத்தில் இந்த மூன்றாவது படம் ஓரளவுக்காவது ஓடியாக வேண்டும். இரண்டாவது படம் படு தோல்வி. முதல் படம் ஏதோ அவரே நம்ப முடியாமல் அப்படி ஒரு ஓட்டம் ஓடியது. இன்னும் ஒரு வாரத்தில் படம் வெளியாகப் போகும் தேதியும் அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த படம் பொறுத்தவரையில் சென்சார் பிரச்சனை இருக்காது என்று நம்பலாம். முத்துவேலன் மீண்டும் புரண்டு படுத்தார். கைக்கடிகாரத்தை பார்த்தார். மணி 5 ஆகி இருந்தது. பக்கத்தில் அவர் மனைவி கவலையற்று தூங்கிக் கொண்டிருந்தாள். இவர் அப்படி நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன. வெளிச்சம் வந்து விட்டதா என்று வாசலுக்கு போய் சற்று நேரம் நின்று பார்த்துவிட்டு கூடத்துக்குள் நுழையும் போது டெலிபோன் மணி அடித்தது. இந்த நேரத்தில் யார்? ஹலோ என்றார். அவர் தம்பிதான், கிராமத்திலிருந்து. என்னடா இந்த நேரத்துல? அம்மா நல்லா இருக்காளா? அம்மாவை பத்தி சொல்லத்தான் போன் பண்ணினேன். என்ன என்ன பதற்றமுடன் கேட்டார் முத்து. அண்ணா, காலையில அம்மாவை பஸ்ல ஏத்தி விட்டுட்டேன்னா அங்க சாயங்காலம் 6:30 மணிக்கு வந்துடுவாங்க. ஸ்டாண்டுக்கு வந்து கொஞ்சம் கூட்டிக்கிட்டு போயிடுங்க. முத்துவுக்கு மனசு ஜிவ் என்று கொதித்தது. ச்சே, ஏண்டா அம்மாவை இங்கே அனுப்புறதுக்கு நேரங்காலம் இல்லையா? எனக்கு படம் ரிலீஸு, 1000 வேலை இருக்கு, 1000 டென்ஷன். இப்போ தொண தொணப்பா அந்த வயசானவளை ஏண்டா இங்கே அனுப்பி வச்சிருக்க? அண்ணா, நானும் அம்மா கிட்ட ஆன வரைக்கும் சொல்லி பார்த்தேன். கண் கலங்கி அழுகிறா. என் பையன் எடுத்த படத்தை அவன் கூட பார்க்கணும்னு ஆவலா இருக்குடா. என்னை ஏண்டா தடுக்கிற? என்னை அனுப்பிச்சு கொடுக்கறதுல உனக்கு என்னடா தொந்தரவுன்னு விடாம புலம்பிக்கிட்டே இருக்காண்ணா. பாவமா இருக்கு. என்னடா பாவம்? முதல்லயே என்கிட்ட பேச சொல்லியிருந்தா நான் வர வேண்டாம்னு கண்டிப்பா சொல்லியிருப்பேன் இல்லையா?
பாவம்னா. முத்து பட்டென்று போனை வைத்துவிட்டு திரும்பினார். அவர் மனைவி பின்னால் நின்று கொண்டிருந்தாள். கேட்டியா சேதிய? பாவம் ஆசைப்படுறாங்க, வந்துட்டு போவட்டுமே, நான் பார்த்துக்கிறேன். முத்துவேலனுக்கு இதற்கு மேல் அந்த விஷயத்தை தொடர விருப்பமில்லை, சாத்தியமும் இல்லை. எப்படியோ போங்க என்றுதான் அவர் மனசுக்குள் சொல்லிக் கொண்டு போயிருப்பார். இயக்குனர் முத்துவேலனை பார்க்க படம் சம்பந்தமானவர்களும் பத்திரிகைக்காரர்களும் வருவதும் போவதுமாக இருந்தார்கள். தயாரிப்பாளர் சொன்னார், முத்து, இன்னைக்கு ராத்திரி குறிப்பிட்ட திரைப்புற பிரமுகர்களுக்கு படத்தை ப்ரிவ்யூ போட்டு காட்டலாம்னு இருக்கேன். ராத்திரி 10 மணிக்கு சரியா வந்துடுங்க. முத்துவேலனுக்கு மகிழ்ச்சியும் பரபரப்பும் கூடியது. படத்தின் விசேஷ அம்சங்களை பற்றி பதியும்படியாக பத்திரிகைக்காரர்களிடம் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டார். சரோஜா, இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு படம் போடுறாங்க, நீயும் வா, நல்லா இருக்கும். மனைவி படத்தை பார்க்க வேண்டும் என்று அவருக்கு ஆவல். சாயங்காலம் உங்க அம்மா வந்துடுவாங்க. முத்துவுக்கு அந்த விஷயம் மறந்தே போய்விட்டது. அட கருமமே, முணுமுணுத்து கொண்டபடி, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற, படத்தை நிறுத்திடலாமா? நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் சாயங்காலம் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன். ராத்திரி அம்மாவையும் படம் பார்க்க அழைச்சிட்டு வரேன். நீங்க உங்க வேலையை பாருங்க. முத்துவேலனுக்கு மறுபேச்சு சொல்வதற்கு எதுவும் இல்லை. இரவு படம் ஓடிக்கொண்டிருந்தது. முத்துவேலன் ஓடிக்கொண்டிருந்த படத்தை விட பார்ப்பவர்களின் முக உணர்வுகளை இருட்டில் கண்டறிய பாடுபட்டுக் கொண்டிருந்தார். அடிக்கடி பின் வரிசையில் உட்கார்ந்திருந்த அவர் மனைவியையும் அம்மாவையும் ஒரு பார்வை பார்த்தார். பார்த்த போதெல்லாம் அம்மா அரை கண் மூடிக்கொண்டிருந்ததாக தோன்றியது. இங்கே வந்து தூங்குறதுக்கு இவ்வளவு பிடிவாதமா வரணுமா? படம் முடிந்தது. அவரவர்கள் முத்துவிடம் கைகுலுக்கிவிட்டு போனார்கள். படம் பிரமாதமாக இருப்பதாகத்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டு போனார்கள். எல்லோரையும் சந்தித்து பேசிவிட்டு வீடு திரும்புவதற்கு நள்ளிரவுக்கு மேல் ஆகிவிட்டது. வீட்டிற்குள் நுழைந்தபோது அவர் மனைவி ஏற்கனவே தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் அபிப்பிராயத்தை கேட்க முடியவில்லை. அம்மாவுக்கு சினிமா எதுவும் புரிந்திருக்காது. சமையலறைக்கு போய் ஏதோ சாப்பிட்டுவிட்டு கூடத்தில் மங்கலான வெளிச்சத்தில் சோஃபாவில் யோசனையுடன் உட்கார்ந்து கொண்டு சிறிது நேரம் கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். படம் வெளியாகும் வரை மனசுக்குள் இப்படித்தான் ஏதோ படபடப்பு இருக்கத்தான் செய்யும் என்று நினைத்து கொண்டார்.
முத்து, முத்துக்கண்ணு, யாரோ ரகசியமாக கூப்பிடும் குரல். அம்மாதான் மெல்லிய குரலில் ரொம்ப தயக்கத்துடன் கூப்பிடுகிற குரல். முத்துவேலன் கண்ணை விழித்து திரும்பி பார்த்தார். அம்மா அவள் அரைக்கதவை லேசாக திறந்து கொண்டு இருட்டில் நின்று கொண்டிருந்தார். என்னம்மா இந்த நேரத்துல தூக்கம் பிடிக்கலையா? சினிமாவில் உட்காந்து நல்லா தூங்கிட்டியா? என்ன விஷயம்? <laughs> இல்லடா கண்ணு, சினிமாவை நல்லா விவரமா பார்த்தேன்டா. அதை உன்கிட்ட உடனே சொல்லிடணும்னு தான் ராத்திரி பூராவும் கண் முழிச்சு உக்காந்துருக்கேன். நீ சாப்பிட்டியாடா கண்ணு? எல்லாம் ஆச்சு. அம்மா இப்ப என்ன சொல்ல போற? முத்துவின் அறையில் தூங்கிக் கொண்டிருக்கும் சரோஜாவின் தூக்கம் கலைந்து விடக்கூடாதென்பது போல் அம்மா அவனிடம் சமிக்ஞை செய்தாள். முத்து, கொஞ்சம் உள்ள வரையாடா, ஒரு விஷயம் உன்கிட்ட மட்டும் சொல்லணும். அம்மாவின் அழைப்பு அவருக்கு சுவாரஸ்யமாக இல்லை. அலுத்து கொண்டவாறு அவள் அறைக்கு போனார். அம்மா முத்துவின் பக்கத்தில் உட்கார்ந்து கையை பிடித்து கொண்டார். என்னம்மா விஷயம்? சும்மா இழுத்து பேசாம சீக்கிரமா சொல்லு. கையை விடுவித்துக் கொண்டார். ராசா, படம் நல்லா தான் எடுத்திருக்கேடா. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு குறை தாண்டா எனக்கு தெரிஞ்ச மட்டுல. சரி பண்ணிடுவியாடா? குறையா? அது என்ன குறை கண்டுபிடிச்ச நீ? படம் வெளியில வர இன்னும் எத்தனை நாள் இருக்குடா? உனக்கு என்ன அக்கறை அதுல? இன்னும் 4 நாள் இருக்கு. அது சரி, குறை இருக்குன்னு சொன்னியே, அதை சொல்லு. அப்ப உனக்கு சங்கடம் இருக்காதுடா, சொல்றேன். சொல்லுமா, சீக்கிரமா சுத்தி வளைக்காம. ஏண்டா, சின்ன வயசுல உனக்கு எத்தனை தடவை நரகாசுரன் கதை சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? ஆமா, அதுக்கு என்ன இப்ப? கதை பேசுறதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, சீக்கிரம் சொல்லுமா. இல்லடா, அந்த ஹீரோயினி நடு ராத்திரியில ஜன்னல் பக்கமா நின்னுக்கிட்டு ஏதோ சோகமா பேசுறாளே, அது என்ன? நீ தான் பாத்தியே, நீயே சொல்ல. நாளை விடிஞ்சா தீபாவளி, ஊரெங்கும் ஜெகஜோதியா இருக்க போற இந்த நேரத்துல என் வாழ்க்கை மட்டும் ஏன் இருண்டு போயிட்டுது அப்படின்னு கண்ணுல நீரோட பேசுறாளே, அந்த சீனத்தான் சொல்றேன். அட பரவாயில்லையே அம்மா, டயலாக கரெக்டா கவனிச்சிருக்கியே. அது சரி, அதுல என்ன குறைய கண்டுபிடிச்ச? அட மண்டு பையா, அவ ஜன்னலோரமா நின்னு பேசும்போது வெளியில வட்டமா வெளிச்சமா ஒரு நிலாவை கட்டி தொங்க விட்டுருக்கியே, அந்த கன்றாவியத்தான் சொல்றேன்.
என்ன சொல்ற நீ? பதற்றமுடன் கேட்டார். புரியலையா? எத்தனை தரம் சொல்லியிருக்கேன், தீபாவளிக்கு மறுநாள் அம்மாவாசைடா. அதுவும் பூரண அம்மாவாசை, பித்ருக்களுக்கு பிண்டம் போடுற அம்மாவாசை. தீபாவளிக்கு மறுநாள் பௌர்ணமி எப்படி வரும்? இந்த அபத்தத்தை எவனாவது கண்டுபிடிச்சான்னா உனக்கு ரொம்ப அவமானமா போயிடும்டா. முத்துவேலன் அதிர்ச்சியுடன் ஊமையாகி அம்மாவை பார்த்து கொண்டே நின்றார். வார்த்தைகள் வரவில்லை. மிக மோசமான தவறு நிகழ்ந்துவிட்டதுதான். அவர் கண்கள் ஈரமாகிக் கொண்டிருந்தது. அம்மாவுக்கு எப்படி நன்றி சொல்ல இயலும்? அம்மாவின் கையை பிடித்து கொண்டு தலை குனிந்து நெற்றியில் வைத்துக் கொள்ளும் போது அவர் மனைவி பின்புறம் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். அந்த அபத்தமான காட்சியை அவசர அவசரமாக அழித்துவிட்டு மீண்டும் சரியாக்கி படமெடுக்க சரியாக 2 நாட்கள் தேவையாக இருந்தது. நன்றி நண்பர்களே. இதுபோன்ற சுவாரஸ்யமான விறுவிறுப்பான கதைகளை, சிறுகதைகளை என் குரலில் கதை நேரத்தில் கேட்டு மகிழ நோட்டிஃபிகேஷன்ஸ் பெற என் யூடியூப் சேனல் ஆன அகர முதலவின் லிங்கில் சென்று சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.